ஒட்டகம், திருத்தகம், உணவகம், மருந்தகம் ஆகிய அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கடைகளை திறக்க சொல்லியும் அனைத்து ஏனைய கடைகளை மூடச் சொல்லியும் எங்களது வர்த்தக சங்கம் யாப்பினூடாக உண்டு, பொதுச்சபை தீர்மானத்தினூடாகவும் உண்டு. வீதிகளில் மக்கள் போக்குவரத்து அற்று போயிருக்கும். அதே நேரத்தில் திறந்திருக்கின்ற நாலஞ்சு கடைகளில் பாசல் மாறுகிறது, கஞ்சா வியாபாரம், குடி வியாபாரம், சமூக சீரழிவுகள் இங்கு பெரும் பகுதியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கு அதிகமாக ஏற்படுது. கடைக்காரருக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கையோ இல்லை அடாவடி நடவடிக்கையோ நாங்கள் எடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களும் அவங்களுடைய சங்கத்துக்குள்ள கட்டுப்பட்டு அவர்களும் சந்தா செலுத்தி வர்த்தக ஒரு உரிமையத்தை எங்கள்கிட்ட பெற்றுறாங்க. இந்த தெரு ஓரத்தில் அடுக்கப்படுற பைப்புகள், இந்த பொருட்கள் அனைத்தும் தெரு ஓரத்தில் எங்களுடைய வீதி அபிவிருத்திக்கு இடையூறாக போடப்படுறது. இதை கூட பிரதேச சபை அகற்ற முன் வந்த பொழுது நாங்கள் அதை தடுத்துக்கிறோம். பிரதேச சபையோட முரண்பட்டு நாங்கள் தடுத்துக்கிறோம். தடுத்து இந்த வர்த்தகர்களை பாதுகாத்து கொடுத்துக்கிறோம். பணிவாக வேண்டுமே தவிர இவருடைய அடாவடி செய்யவோ அல்லது அடாத்து பண்ணவோ கடையை மூடவோ நாங்கள் வரவில்லை. வீதி அபிவிருத்தி இடம் ஒதுக்கி வீதி அபிவிருத்தி வேலைகள் இடம்பெறும் தருவாயில் நாங்கள் இதை ஒதுக்கி தரோம். வர்த்தக சங்கம் உறுதியளித்துள்ளோம் பிரதேச சபைக்கு. ஆகவே இந்த சங்கத்துக்கு எவ்வளவு வர்த்தகர்களுக்கு சங்கம் உதவுகிறதோ அதே அளவு போல இந்த வர்த்தகர்களும் சங்கத்துக்கு உதவ வேண்டும் என்று மிக பணிவாக வேண்டும். ஒரு அண்ணாவிடத்தை போடுங்க, சிறுவர்களை பாருங்க, ஒரு முதியோரத்தை போடுங்க, சேவை செய்யலாம். நிறைய எவ்வளவு சேவை இருக்கு நாடுல. ஆனா அதெல்லாம் சேவை செய்யல, இந்த வியாபாரம் மட்டும் தான் சேவை செய்ய போறேன். இவர் தான் கொள்ளையடிக்கிற வியாபாரம் பண்றேன். நான் பகிரங்கமா சொல்றேன். 10 ரூபா விற்கிறேன், 20 ரூபா விற்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை திறந்து. என்ன வர எல்லா கடையும் மூட்டு. ஆகவே இவரை சமூக சேவரை பண்ண வெளிப்படுத்துகிறார், ஒரு கொள்ளையாளர் தான் வெளிப்படுத்தலாம். இந்த கடை மூட்டு இன்றைக்கு வாரம் 2 கிலோ கூட. அப்ப அது இந்த சேவையாகுது. இது அர்த்தமில்லாத விஷயம் தான் இது.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி ஊடாக சந்தித்திருக்கிறோம். கிளிநொச்சியில் ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படுகின்ற இந்த வர்த்தக நிறுவனங்களுக்கு எதிராக ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கத்தினர் கிளிநொச்சி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வர்த்தக ஸ்தாபன உரிமையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் இணைந்து நேற்றைய தினம் கிளிநொச்சியில் ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வர்த்தக சங்கத்தினுடைய தீர்மானத்தை மீறி ஞாயிற்றுக்கிழமைகளில் திறக்கப்படுகின்ற இந்த ஒரு சில வர்த்தக நிலையங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற முகமாக இந்த கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது.
கிளி நகர வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கமானது பொதுச்சபையின் ஏகமனதான தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகள் மூடப்பட வேண்டும் என்று. அதிலும் குறிப்பாக ஒட்டகம், திருத்தகம், உணவகம், மருந்தகம் ஆகிய அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கடைகளை திறக்க சொல்லியும் அனைத்து ஏனைய கடைகளை மூடச் சொல்லியும் எங்களது வர்த்தக சங்கம் யாப்பினூடாக உண்டு, பொதுச்சபை தீர்மானத்தினூடாகவும் உண்டு. அதன் அடிப்படையில் 636 கடைகள் கிளிநொச்சி நகரத்தில் சங்கத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ள பதியப்பட்ட கடைகள் உள்ள கடைகளில் 4 கடைகள் மட்டும் இந்த ஒயிட் லைட் உட்பட 4 கடைகள் மட்டும் திறந்து அடாவடியாக வியாபாரம் பண்ணியும், அதிலும் அதிகூடிய விலைக்கு எல்லா கடையும் மூடி உள்ள நேரத்தில் இவர்கள் மட்டும் அதிகூடிய விலைக்கு பொருட்களை விற்பனை செய்து அதிகூடிய லாபம் தேடுவதோடு மக்களுக்கு பெரும் இடையூறை ஏற்படுத்தும் வகையில் நடந்துகிறார்கள். ஆகவே இவ்வளவு கடைக்காரர் ஒன்று திரண்டு நாங்கள் இன்று இந்த கடையடைப்புக்கு போராட்டமாக வந்துக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து கடைகளை மூடிக்கொண்டு வாரோம். அப்போ எல்லா கடைக்காரரும் சேர்ந்து கடையை பூட்ட சொல்லி நிர்பந்திக்கும் பொழுதும் அந்த கடைக்காரர் செவியில காதில் போடாத மாதிரியும் ஒரு உரிமையாளர் இல்லை என்ற வசதியை சொல்லி போட்டும் அவர் நிற்கிறார், தன்னா கடையை பூட்ட முடியாதுன்னு சொல்லி. நாங்கள் கோரிக்கை இன்றைக்கு இந்த கடையை பூட்டும் வரைக்கும் அனைத்து கடைக்காரரும் இதில் உட்காந்துக்க போகிறோம். இதுதான் இன்றைய முடிவு. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் கடைகள் திறந்திருப்பதன் காரணமாக இந்த அனைத்து கடைகளும் மூடப்பட்டிருக்கும், வீதிகளில் மக்கள் போக்குவரத்து அற்று போயிருக்கும். அதே நேரத்தில் திறந்திருக்கின்ற 4-5 கடைகளில் பாசல் மாறுகிறது, கஞ்சா வியாபாரம், குடி வியாபாரம், சமூக சீரழிவுகள் இங்கு பெரும் தொகையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கு அதிகமாக ஏற்படுது. அதன் அடிப்படையில் தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. பணியாளருக்கான ஒரு விடுப்பு வேண்டும், இங்கே சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். நாங்கள் வர்த்தக சமூக அபிவிருத்தி சங்கமாக செயல்படுகிறோம். தனியாக வர்த்தகர்களுக்காக மட்டுமல்ல, சமூகத்தையும் சேர்ந்துதான் நாங்கள் சங்கமாக இருக்கிறோம். ஆகவே சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பணிகளும் சமூகத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு நாங்கள் பதில் கூறக்கூடிய ஆட்களாக இருக்கிறோம். ஆகவே நாங்களும் ஒரு சக வர்த்தகர்கள் தான். ஆனால் இந்த பொறுப்பை தலையில் சுமந்ததன் காரணமாக இந்த எல்லா கடைக்காரரிடம் யாரோட நாங்கள் முரண்பட தேவை ஏற்பட்டுள்ளது. நாங்கள் முரண்பட விரும்பாத காரணத்தினால்தான் அனைத்து கடைக்காரரையும் இன்று ஒன்று திரட்டி கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே தயவு செய்து இந்த சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டும். பெருந்தொகையில் கடை மூடிய நாட்களில் அதிகூடிய விலையில் விற்பனை செய்யும் இந்த கடைகள் மூடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும். கடைக்காரருக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கையோ இல்லை அடாவடி நடவடிக்கையோ நாங்கள் எடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களும் அவங்களோட சங்கத்துக்குள்ள கட்டுப்பட்டு அவர்களும் சந்தா செலுத்தி வர்த்தக ஒரு உரிமையத்தை எங்கள்கிட்ட பெற்றுள்ளார்கள். சங்கத்தின் உரிமம் பெற்ற ஒரு வர்த்தகர், அவருடன் நான் கதைத்து பேசி மிகவும் 100% சமாதான அடிப்படையில் சென்று அந்த கடையை போட்டி ஒத்துழைப்பு கோருவோமே தவிர இவர்களுக்கு எதிராக இவர்கள் பாதிக்கும் வகையில் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் என்பது உறுதி. ஏனென்றால் நாங்கள் அவர்கள் எங்களுடைய சக தோழர்கள், எங்களுடைய வர்த்தக சங்கத்துக்கு உள்பட்டவர்கள். இவர்களை நாங்கள் அவமானப்படுத்தவோ அல்லது அடாவடி பண்ணவோ இவர்கள் மீது அத்துமீறி நடவடிக்கை எடுக்கவோ நாங்கள் முன்வர மாட்டோம். அவர்கள் எங்களை புரிந்து கொள்ள வேண்டும், நிர்வாகம் செயல்பட வேண்டும். இந்த வர்த்தக சங்கம் வர்த்தகர்களுக்காக செயல்படுகிறது. இதோ பாருங்கள், இந்த தெரு ஓரத்தில் அடுக்கப்படுகிற பைப்புகள், இந்த பொருட்கள் அனைத்தும் தெரு ஓரத்தில் எங்களுடைய வீதி அபிவிருத்திக்கு இடையூறாக போடப்படுகிறது. இதை கூட பிரதேச சபை அகற்ற முன் வந்த பொழுது நாங்கள் அதை தடுத்துக்கிறோம். பிரதேச சபையோடு முரண்பட்டு நாங்கள் தடுத்துக்கிறோம். தடுத்து இந்த வர்த்தகர்களை பாதுகாத்து கொடுத்துக்கிறோம். ஆனால் இந்த வர்த்தக சங்கத்துக்கு இந்த இதே வர்த்தகர்களுக்கு சரியான ஒரு ஆதரவை தராதது மிகவும் மனவேதனை அளிக்கிறது. நாங்கள் சரியாக மனம் மறந்துகிறோம். இந்த கடை உரிமையாளர் மாற வேண்டும். அவருடைய மனம் மாறி அவருடைய வருமானம் கருதி இந்த கடையை திறந்து அதிகப்படிய லாபம் தேட தேவையில்லை, அவசியமில்லை. அவர் ஒரு பலமான ஒரு ஆள். இன்றைக்கு கிளிநொச்சியில் ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த பைட் லைட் இருக்குது. ஆகவே அவர் இந்த சங்கத்தை கண்டிப்பாக ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் பணிவாக வேண்டுமே தவிர இவருடைய அடாவடி செய்யவோ அல்லது அடாத்து பண்ணவோ கடையை மூடவோ நாங்கள் வரவில்லை. அனைத்து 600 கடைக்காரர்களும் சேர்ந்து இவரும் கடையை பூட்ட வேண்டிய கோரிக்கையை மட்டுமே நாங்கள் முன்வைக்கிறோம். தயவு செய்து அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் மீண்டும் திருந்தி மனம் மாறி எங்களுக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் தவிர எங்களுக்கு இவருக்கு எந்த மனஸ்தாபம் இல்லை, இவரோட எங்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லை. ஆகவே பாருங்கள், நீங்கள் இந்த பைப் லைனை பார்த்தா தெரியும், இந்த பொருட்கள் அனைத்தும் வீதியில் இருக்குது. ஆகவே இந்த வீதியில் இருக்கிற இவ்வளவு பொருட்களும் சட்டப்படி அகற்றப்பட வேண்டியவை. ஆனால் நாங்கள் அதுக்கு எங்களுக்கு ஆதரவு வழங்கியுள்ளோம். தற்சமயம் இந்த வீதி அபிவிருத்திக்கு இடம் ஒதுக்கி வீதி அபிவிருத்தி வேலைகள் இடம்பெறும் தருவாயில் நாங்கள் இதை ஒதுக்கி தரோம் வர்த்தக சங்கம் உறுதியளித்துள்ளோம் பிரதேச சபைக்கு. ஆகவே இந்த சங்கத்துக்கு எவ்வளவு வர்த்தகர்களுக்கு சங்கம் உதவுகிறதோ அதே அளவு போல இந்த வர்த்தகர்களும் சங்கத்துக்கு உதவ வேண்டும் என்று மிக பணிவாக வேண்டுமே தவிர நாங்கள் அடாவடிக்கோ சண்டை போகவில்லை. நாங்கள் இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை, எடுக்க போறதும் இல்லை என்பதை உறுதியாக கூறுகிறோம். எல்லாம் தேவைதான்.
எல்லாம் தேவைதான்.
அடாத்தா சங்கத்துக்கு அடாத்தா செயல்படுறது யாரும் தவிர இவர் சேவை செய்யல. சேவை செய்யணும்னா ஒரு அண்ணாந்த மடத்தை போடுங்க, சிறுவர்களை பாருங்க, ஒரு முதியோரத்தை பொறுப்படுங்க, சேவை செய்யலாம். நிறைய எவ்வளவு சேவை இருக்கு நாட்டில். ஆனா அதெல்லாம் சேவை செய்யல. இவர் வியாபாரம் பண்ணி தான் சேவை செய்ய போறேன் ஆக்களுக்கு. என்னெல்லாம் ஃப்ரீயா கொடுக்க போறீங்க, காசு தான் எல்லாமே ஒன்றுக்கு ரெண்டு விலை. இந்த கடை போட்டு இன்றைக்கு வாரத்துக்கு ரெண்டு விலை கூட. அப்ப அது இந்த சேவையாகுது. இது அர்த்தமில்லாத விஷயம் தான். இது இவர் ஒட்டுமொத்தமாக சங்கத்துக்கும் கிளிநகர மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் மிக பெரும் ஒரு அவப்பெயரை உருவாக்குவதோடு சேர்த்து இவர் தான் கொள்ளையடிக்கிற வியாபாரம் பண்றேன். நான் பகிரங்கமாக சொல்றேன். இதுல 10 ரூபா விற்கிறேன், 20 ரூபா விற்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை திறந்து. என்ன வேற எல்லா கடையும் போட்டு. ஆகவே இவரை சமூக சேவரை தன்னை வெளிப்படுத்தலாம், ஒரு கொள்ளையாளர் தான் வெளிப்படுத்தலாம்.